Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி நேதாஜி நகரில் உள்ள பழமை வாய்ந்த சுயம்புவாய் உருவான பாலநாகம்மாள் கோவில் சித்திரை திருவிழாவில் மூன்றாம் நாளான இன்று உச்சகட்ட நிகழ்ச்சியான பால்குட ஊர்வலத்தில் 1000க்கும் மேற்பட்ட ஆண் பெண் பக்தர்கள் கையில் காப்பு கட்டி விரதமிருந்து வேப்பிலையுடன் பால்குடம் சுமந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். முன்னதாக ஆண்டிப்பட்டி பாலநாகம்மாள் கோவிலில் இருந்து புறப்பட்ட ஊர்வலத்தில் தாரத்தப்பட்டை மற்றும் பேண்டு வாத்தியங்கள் முழங்க கழுத்தில் மலர் மாலைகள் அணிந்து வாயில் வேல் அலகு குத்தி பால்குடங்களை சுமந்து அருள் வந்து ஆடியபடி 1 கிலோமீட்டர் தூரம் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்து மீண்டும் கோவிலை அடைந்தனர். ஊர்வலத்துக்கு முன்பாக 100க்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் பால்குடம் சுமந்து வருபவர்களை ஆடியபடி மஞ்சள் பூசி வரவேற்று அழைத்து வந்தனர். இதையடுத்து கோவிலுக்கு வந்த பால்குடங்கள் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இவ்விழாவில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.